Welcome to flower queen சேனலுக்கு. மாதுளை ரெண்டு மா இன்றைக்கி மாதுளை ஜூஸ் பண்ணிடலாங்க. ரெண்டு மாதுளை எடுத்து உளிச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுங்க. தண்ணி ரெண்டு டம்ளர் கலந்து அரைச்சி வடிகட்டிக்கலாங்க. மாதுளை தோ
பழங்கள்ல மனதுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய பழம் ரெண்டே ரெண்டு தான் தெரியுமா? மூளையில வந்து செரட்டோனின் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னா அந்த செரட்டோனின் இருந்தா தான் மகிழ முடியும். செரட்டோனின் குறைஞ்சா டிப்ரெஸ் ஆயிடுவான். எவ்வளவு நீங்க சுத்தி சுத்தி ஆடுங்க பாடுங்க, அவனுக்கு வரவே வராது. செரட்டோனின் குறைவா இருக்கும். ஆக்டிவா இருக்கணும்னா டோபமைன் நல்லா இருக்கணும். அந்த செரட்டோனின் நல்லா இருப்பதற்கான ஒரு முக்கியமான பழம் எதுனா வாழைப்பழமும் மாதுளம்பழமும்.
ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு வாரத்தில் ஒரு நாள் சேர்த்திக்கிங்க. அடுத்ததுங்க நம்ம மாதுளை வந்துங்க தோல் உரிச்சதை வேக வச்சு எடுத்துடலாங்க. ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா ஒரு டம்ளர் தண்ணி சுருங்கணுங்க.
தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றணும்.
அந்த மாதிரி ஆனோம்னா எடுத்து வடிகட்டிக்கலாங்க. தோலும் வந்து ரொம்ப பயனுள்ளதுங்க. அதையும் நம்ம இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. தோலை எடுத்துடலாங்களா? ரெண்டு ஐஸ் கட்டி டம்ளரில் போட்டுக்கலாங்க. மாதுளை பழத்தை வந்துங்க அரைச்சதை வடிகட்டிடலாங்க. வடிகட்டி எடுத்து வச்சுட்டு தோலை வந்துங்க ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. ஒரு டம்ளர் வர்ற வரைக்கும் கொதிக்கணுங்க. அதை வடிகட்டி அது ஈவினிங் ஈவினிங் அஞ்சு மணிக்கு குடித்தா ரொம்ப நல்லதுங்க. மாதுளம்பழ ஜூஸை காலையில் பதினோரு மணிக்கு குடிக்கணுங்க.
எடுத்து வடிகட்டிடலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. பை ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.